சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி ஸ்டார்டிங்கில் மீனா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. நான் சரக்கு அடிக்கவே இல்லை மீனா, நீ நம்பு, நான் வேலை டைமில் என்றைக்கு அடிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன எம்எல்ஏ கூட ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க அப்படின்னும் போது, உங்கள் கூட ஒன்றா சேர்ந்து அடிச்சவங்க எப்போங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க, உங்களை காப்பாற்றுறதுக்கு தான் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி மீனா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. அப்புறமா முத்து வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட போகிறாங்க. ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நண்பா நீங்களாவது நம்புறீங்களா, நான் வந்து வேலை டைமில் என்றைக்காவது சரக்கு அடிச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்போது, நண்பா எனக்கு நம்பிக்கை இருக்குது நண்பா, நான் எப் நீங்கள் எப் சரக்கு அடிச்சு நான் சொல்லுவேனா, நீ அடிச்சிருக்க மாட்டேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு முத்துவோடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. வண்டி வந்து நீ போய் எடுத்துகிட்டு வந்துடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வண்டி இன்றைக்கி எடுக்க முடியாது, நாளைக்கு போய் எடுத்துகிட்டு வா அப்படின்ற மாதிரி முத்துடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் மீனா வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டு இருக்கும்போது சிட்டி கூப்பிட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓவராக அட்வைஸ் பண்ணி ஃபஸ்ட்டு உன் புருஷனுக்கு அட்வைஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவுடைய ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே நான் கொடுக்குற இந்த மருந்தை வந்து ஜூஸில் கலந்து கொடுத்துட்டு அவன் வந்து சுத்தமாக முத்து வந்து சரக்கடிக்கிறது நிப்பாட்டிடுவார் அப்படின்ற மாதிரி மீனா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு முத் மீனா வந்து பார்த்திங்கன்னா கலந்து வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் விஜயா வந்து அதை எடுத்து குளிச்சிடுறாங்க. நெக்ஸ்ட்டு வரப்போகிற எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.